Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் butter naan நம்ம வீட்டிலையே ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு வந்து எந்த விதமான ஈஸ்ட்டோ இல்லை வந்து இதை நம்ம அவன்லேயோ பண்ண போகிறதில்ல. ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டிலேயே கேஸ் ஸ்டவ்வில் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற அந்த சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றத விட இந்த naan வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பிகினர்ஸ் கூட ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நீங்கள் வந்து இது சூப்பராக செய்யலாம். ஸோ வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். butter naan பண்ணுறதுக்கு இன்றைக்கி மெஷர்மெண்ட் கப்புக்கு 2 கப் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். நிறைய பேர் கோதுமை மாவில் பண்ணலாமான்னு கேட்பீங்க. கோதுமை மாவில் பண்ணால் அந்த அளவுக்கு உங்களுக்கு பர்ஃபெக்டாக வராது. அதனால் நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, அப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், நம்ம கேக் செய்ய யூஸ் பண்ணுற பேக்கிங் பவுடர், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் வந்து சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இதில் yeast சேர்க்குறதுக்கு பதிலாக நம்ம வந்து இது கூட பேக்கிங் பவுடர், குக்கிங் சோடா, அப்புறமா தயிர் சேர்த்துருக்கோம். இதுவே வந்து போதும். yeast வந்து இதுக்கு தேவையில்லை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வந்து கெட்டியாக இதை வந்து பிசைஞ்சிக்கலாம். நம்ம வந்து பரோட்டாக்கெல்லாம் மாவு பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பக்குவத்தில் கொஞ்சம் வந்து தளர்வாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ரொம்பையும் வந்து கலகலன்னு இருக்கக்கூடாது. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் தளர்வாக இருக்கிற மாதிரி பக்குவத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. எந்த அளவுக்கு மாவை வந்து நீங்கள் நல்லா பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட naan வந்து சாஃப்டாக வரும். ஸோ மாவை வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஒரு 15 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா வந்து மாவை பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாவு வந்து பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த மாவை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சைஸுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவு எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து கம்மியாக எடுக்க வேணாம். ஏன்னா நம்ம வந்து naan தின்னாக தேய்க்க போகிறதில்ல, கொஞ்சம் திக்காக தான் வந்து நம்ம naan வந்து தேய்ச்சி எடுப்போம். அப்போ வந்து உங்களுக்கு மாவு கொஞ்சம் அதிகமாக எடுத்திங்கன்னா தான் கரெக்டாக வரும். பாருங்கள், நம்ம பரோட்டாக்கெல்லாம் வந்து எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கையில் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கனாலே அழகாக வந்து உங்களுக்கு உருண்டையாக பால் மாதிரி கிடச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சுட்டு மாவை இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகாக வந்துடும். நீங்கள் கையில் உருட்டணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாவையும் உருட்டி எடுத்து நான் வந்து தனியாக வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம லைட்டாக மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம இதை வந்து ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட்டில் விட்டுறணும். கொஞ்சம் உங்களுக்கு அந்த மாவு நல்லா ஊறுச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்லா naan சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து எண்ணெய் எல்லாத்துக்கும் தடவியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு துணியை போட்டு மூடிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அரை மணி நேரம் கழித்து எடுத்துகிட்டு நம்ம வந்து இதை வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தின்னாக தேய்க்கக்கூடாது. நான் இப்போ எப்படி தேய்க்கிறேனோ அதே மாதிரி கொஞ்சம் திக்காக தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து naan வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப தின்னாக தேய்ச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து ஹார்டாக இருக்கும்.
naan வந்து நீங்கள் ரவுண்டாக கூட தேய்ச்சிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஓவல் ஷேப்பில், ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரி ஓவல் ஷேப்பில் வந்து தேய்ச்சிருக்கேன். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இதில் வந்து ஒரு பக்கம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சமாக கருப்பு எள், அப்புறமா பொடி பொடியாக கட் பண்ண மல்லித்தழை தூவிட்டு லைட்டாக வந்து அதை ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு இதை அப்படியே நம்ம என்ன பண்ணணும்னா திருப்பி போட்டுக்கணும். திருப்பி போட்டுட்டு இதோட பேக் சைடில் கொஞ்சம் வந்து நம்ம தண்ணி, நார்மல் வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம வந்து எல்லா பக்கமும் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக வந்து அப்ளை பண்ணால் போதும். ரொம்ப வந்து தண்ணி வந்து போட வேண்டாம். லைட்டாக ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம வந்து ஒரு இரும்பு தோசைக்கல்ல, நல்லா சூடான தோசைக்கல்ல அந்த தண்ணி தடவணும் பார்த்தீங்களா, அந்த பக்கம் கீழே இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே மேலே வந்து குட்டி குட்டி பபுள்ஸ் எல்லாம் அப்படியே எழும்பி வர ஆரம்பிக்கும். நீங்கள் திக்காக தேய்ச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பபுள்ஸ் வரும். ரொம்ப தின்னாக தேய்ச்சிங்கன்னா பபுள்ஸ் அந்த அளவுக்கு வராது. இப்போ வந்து இந்த மாதிரி பபுள்ஸ் வர ஆரம்பித்ததும் என்ன பண்ணுங்க, அப்படியே அந்த தோசை கல்லை எடுத்து திருப்பி அப்படியே வந்து அதை நெருப்பில் காட்டுங்க. நம்ம ஸ்டவ்வில் வந்து நெருப்பில் காட்டுங்க. இது வந்து ஒரு 30 செகண்ட் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். லைட்டாக நானில் வந்து அப்படியே ஒரு பேர்ன் ஆன மாதிரி தெரிஞ்சதும் நீங்கள் வந்து திரும்பவும் நேரே அடுப்பில் வச்சுருங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நானோட ஒரு பக்கத்தில் தண்ணி அப்ளை பண்ணதுனால நம்ம வந்து தோசைக்கல்ல அடுப்பில் திருப்பி காமிக்கும்போது உங்களுக்கு naan வந்து கீழே விழாது. அதுக்காக தான் அந்த தண்ணி வந்து அப்ளை பண்ணுறது. இப்போ பாருங்கள், அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் சாஃப்டான butter naan வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி மாவை வந்து நல்லா 15 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் பிசையணும். அதே மாதிரி மாவை ரொம்ப தின்னாக தேய்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் தேய்ச்சா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டான naan வந்து கிடைக்கும். பாருங்கள், நான் இப்போ கையில் வச்சு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உண்மையை சொல்கிறேன், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. ஏன்னா நீங்கள் எந்த ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டாலும் இந்த அளவுக்கு சாஃப்டான naan வந்து உங்களுக்கு கிடைக்காது. இப்போ நான் பிக்கிறப்பவே உங்களுக்கு தெரியாது, ரப்பரியாக இல்லாமல் எந்த அளவுக்கு சாஃப்டாக பிக்க வருது பாருங்கள். நல்ல ஒரு பட்டர் சிக்கன், பன்னீர் பட்டர் மசாலாவோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி பஞ்சாபி பன்னீர் கிரேவி வந்து இதோட சைட் டிஷ்ஷாக பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.